இந்திய அரசியலமைப்பின் Article பதினெட்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இந்தியாவில் சட்டவிரோதமான பட்டங்கள், அதாவது Titles, வழங்கப்படக்கூடாது. இது சமத்துவம் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் ஒரு முக்கிய விதியாகும். Article பதினெட்டு உட்பிரிவு ஒன்று. அரசு எந்த ஒரு இந்திய குடிமகனுக்கும் எந்த ஒரு பட்டத்தையும் வழங்கக்கூடாது. உதாரணம், Sir, Raja, Nawab போன்ற பட்டங்களை அரசு தரக்கூடாது. Article பதினெட்டு உட்பிரிவு இரண்டு. இந்திய குடிமகனாக இருப்பவர் அரசு அனுமதியின்றி வெளிநாட்டு அரசு அளிக்கும் பட்டங்களை ஏற்கவோ பயன்படுத்தவோ கூடாது. உதாரணம், இந்தியர் ஒருவர் ஒரு வெளிநாட்டு அரசு Knight, அதாவது வீரப்பெருந்தகை என்ற பட்டம் அளித்தால் அதை ஏற்க முடியாது. Article பதினெட்டு உட்பிரிவு மூன்று. ஒரு அரசுத் துறை அலுவலர், government servant, யாராவது மாநிலம் அங்கீகரிக்காத வெளிநாட்டு பட்டத்தை ஏற்க முயன்றால் அவருக்கு தடை விதிக்கலாம். Article பதினெட்டு உட்பிரிவு நான்கு. வெளிநாட்டு பட்டங்களை பெற பொதுத்துறை ஊழியர்கள், பப்ளிக் சர்வன்ட்ஸ், மாநிலத்தின் அனுமதி இல்லாமல் பயன்படுத்த அனுமதி இல்லை. சில சிறப்பு குறிப்புகள். பாரத் ரத்னா, பத்ம அவார்ட்ஸ் போன்றவை பட்டங்கள் அல்ல. அவை அணியக்கூடிய மரியாதை பதக்கங்கள், அதாவது ஆனர்ஸ் ஆகும். ஆனால் இதை பெயருடன் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. உதாரணம், பாரத் ரத்னா டாக்டர் கலாம் என்று பயன்படுத்துவது தவறு. இறுதியாக Article பதினெட்டு. இந்தியாவில் சமத்துவத்தை உறுதி செய்யும் விதமாக அரசு யாருக்கும் அரசியல் அல்லது மரபணுக்கான பட்டங்கள் வழங்கக்கூடாது. வெளிநாட்டு பட்டங்களை பெறும் விஷயத்திலும் கட்டுப்பாடுகள் உள்ளன என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.